ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து மூணு மணிக்கு ஒரு நேரம் ஊற வச்சு மிக்சியில் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கிடணும். உளுந்து கோல்டன் அந்த கலரில் கோல்டனாக ரோஸ்ட் பண்ணி அதையும் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுக்கிடணும். அந்த அரிசி ஊறின பிறகு தான் இதை லாஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும். இதை தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு வரணும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூன் போட்டு எடுத்திங்கன்னா மாவு ஒட்டவே எடுத்துடலாம், கை போட வேண்டாம். மாவு எடுத்து வச்ச உளுந்து மிக்சியில் போடுவோம். அரைக்கனால சின்ன ஜார் சின்ன ஜார்லேயே போடணும். ஒன்று ரெண்டாக அரைக்கணும். மாதிரி ஒன்று ரெண்டாக பொடிச்சாச்சு. அதில் கால் கப்பு க்ரஷ் பண்ணி தேங்காய் அதையும் போட்டு ஒரு தடவை க்ரஷ் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும். அதை இதில் போட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் உப்பு போடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியானது, நிறைய ப்ரோட்டீன் ரிச்சில் எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. இதை இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டு. கொஞ்சம் மிருதுவாக வேணும்னா இங்கே கொஞ்சம் மாதிரி குக்கிங் சோடா கொஞ்சமாக போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஊற வைக்கணும்ல, அந்த டைமில் அந்த சோடா இதை எடுத்துருக்கேன். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணிடுவோம். இது போடாமலும் செய்யலாம். உங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்டா மிருதுவாக வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கிடுங்க, அவ்வளோதான். இருக்கட்டு. கொஞ்சம் தாராளமாக தேங்காய் எண்ணெய் கால் கப்பு. வெங்காயம் தேங்காய் எண்ணெயும் தான் யூஸ் பண்ணணும். இதே மாதிரி இரும்பு கடாயில் தான் செய்யணும். எண்ணெயில் பொரியும் போதே ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அதுவே எப்போ ரெடி ஆகும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு நல்ல மணம். ஸ்லோ ஃபயரில் வச்சு தான் வெங்காயம் பொரியணும். பொறுமையாகவே செய்யணும். ஆயாச்சு. கருவேப்பிலை போடுவோம். கருவேப்பிலையும் தாராளமாக போடுங்க. பொடியை நறுக்கி போடுங்க. அப்போ தான் தூர போட மாட்டாங்க. எடுத்து போடாமல் எல்லோரும் சாப்பிடுவாங்க. சேர்ந்து மாற்றி வச்சுருவோம். வச்சுட்டு மாவில் போட்டுற வேண்டியதுதான். எண்ணெய் போடுவோம்.
கொஞ்சமாக தாளிப்பு நான் எடுத்து வச்சுருந்தேன், மேலே போட்டுருவோம். மூடி போடுவோம். ஏழு எட்டு நிமிஷம் திறந்து பார்ப்போம்.